ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இனிப்பு பிடி கொழுக்கட்டை. எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு, அதற்கு தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா அரை டம்ளர் ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் துருவலை எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் அரை டீஸ்பூன் நெய் விட்டு இந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் துருவல் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் கொழுக்கட்டை. இந்த வறுத்த தேங்காய் துருவலை இந்த மாவில் சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் கருப்பட்டி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் அரை டம்ளர் தண்ணி விட்டு இந்த கருப்பட்டி போட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே பச்சரிசி மாவு தேங்காய் துருவல் ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூட இந்த வடிகட்டின கருப்பட்டி தண்ணியை இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள் போட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து தண்ணி பத்தாது, அதுக்காக சுடு தண்ணி ஒரு பக்கம் வச்சுருக்கேன். தேவையான அளவு இப்போ இந்த சுடு தண்ணியை விட்டு நல்லா கெட்டியான ஒரு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக தயாராகிடும். இந்த மாவை நல்லா உருட்டி கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு இட்லி தட்டில் எண்ணெயை தடவி இந்த பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையை வச்சு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அஞ் அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வெந்தால் போதும், கொழுக்கட்டை தயாராகிடும். நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இந்த கருப்பட்டி பிடி கொழுக்கட்டையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.